P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ப்ரொடியூசருமாகிய திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாட்சி, அந்த சாட்சிங்கிற திரைப்படத்தில் எப்படி எங்கள்கிட்ட அறிமுகமானாரோ அதே மாதிரி தான் அவரோட நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அதே மாதிரி தான் அந்த குணம், அந்த அதிசயங்கள், பேச்சு, நாம் இவ்வளோ பீக்கில் இருக்கிறோம், இவ்வளோ பணம் வச்சுருக்கிறோம், அந்த ஆணுவ அந்த திமிரு இது வரைக்கும் அவர்கிட்ட கிடையாது. நூறாவது படமும் தாண்டி அரசியல் பயணத்திலும் சரி, அது நாற்பது ஆண்டுகளாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறை பயணத்தில் இருக்கும்போதும் சரி, அவரோட குண அதிசயங்களை பார்த்தீங்கன்னா என்றைக்கும் மாறாத ஒரு வள்ளல் குணம் படைத்தவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் எல்லோருமே நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சிலருக்கு வந்து உதவி பண்ணார். எஸ் ஏ சந்திரசேகர் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு பையனை வச்சு ரசிகன் அந்த மாதிரி பல படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பல படங்கள் எடுக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு செந்தூர பாண்டி என்கிற ஒரு படம், அந்த படத்தில் நடிக்க வச்சார் நடிக்க வச்சார் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா சூர்யாவை பெரியண்ணா, சரத்குமார், தாய்மொழி, இந்த மாதிரி பல நடிகர்களுக்கு, பெரிய பெரிய நடிகர்களுக்கெல்லாம் உதவி இருக்கிறாரு. செந்தூர பாண்டிக்கு சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்தாரு. எஸ் ஏ சந்திரசேகரே பலமுறை சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் அப்படி வள்ளலாக உதவுனவருங்க அவர் பையன் சண்முக பாண்டியனை வச்சு இவங்க நான் ஒரு படம் கெஸ்ட் ரோல் பண்ணி தரேன், ஒரு இதில் பண்ணி தரேன்னு சொல்லி இவங்க வரமாட்டேங்கிறாங்களே, அதுதான் பெரிய தப்பு. இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் எப்பேற்பட்ட ஆள், யார்கிட்டையும் போய் உதவி கொடுப்பாரு, அந்த உதவியை திரும்ப வாங்கணும்னு நினைக்க மாட்டார் கேப்டன் சார். அதே மாதிரி தான் அவரோட பிள்ளைங்களும் இருக்குது. இவங்க வாப்பா ஒரு படம் நடித்து கொடுக்குறேன்னு இதனால் வரைக்கும் உச்சத்தில் இருக்க அந்த நடிகர்கள் எதுவுமே சொன்னது கிடையாது பார்த்தீங்களா. அதுதான் அந்த நன்றி விசுவாசங்கிறது கேப்டனுக்கும் இவங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இவங்க என்னதான் பீக்கில் இருந்தாலும் அந்த பண்பாடு வரலையே, அதுதான் தெரியுது. ஒரு விஷயத்தை பொறுத்தனா பணம் பார்த்தீங்கன்னா படத்தில் இப்போ முடித்த உடனே சம்பளம் வந்த உடனே பாதி சம்பளம் அவர் வீட்டுக்கு போமான்னு தெரியாது, எல்லா பணத்தையுமே வாரி வழங்கிடுவார் கேப்டன் சார். ஏன்னா மக்களோட ம நெருங்கி பழகக்கூடிய ஒரு மனிதர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். வாங்கின சம்பளத்தை பாதியை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அப்படி வாரி வாரி கொடுக்கக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர். மற்றவங்கள மாதிரி இப்படி அப்படின்னு கிடையாது. அந்த குணாதிசயங்களை நான் இதனால் வரைக்கும் எவ்வளோ பெரிய நடிகர் கூடயும் பழகிருக்கிறேன், இந்த அதிசயங்கள் இவரிடம் இவர்கிட்ட இருக்கிற மாதிரி வேறு யாருக்கிட்டையுமே கிடையாது என்று திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் கேப்டனை பற்றி கூறுகிறார். நூறு விஷயம் என்னென்னா பல இடங்களை பார்த்துருக்கிறேன். ஒரு விஷயத்தில் இப்போ நமக்கு ப்ரொடியூசர் மற்ற யாருக்கும் நடிகர்களுக்கு பிரச்சனைனா நடிகர் சங்கத்தை நம்ம இருக்கும்போது தப்புனா கரெக்டாக கட்ஸோடு கேட்கக்கூடிய ஒரு மனிதர் அது விஜயகாந்த் சார் தான். அவங்க ஆள் சைடு பக்கம் இருந்தாலும் நம்ம ஆள் பண்ணது தப்புனே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கரெக்டாக நியாயத்தை பேசக்கூடிய ஒரே மனிதர். நேர்மையாக அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாற்பது ஆண்டுகளாக நேர்மையாக இருக்க போய் தான் அவர் ஒரு நல்ல மனிதர். இன்னும் அவர் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு இருக்குது. எத்தனை ஆண்டுகள் மாறினாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காலங்கள் மாறாது. அவங்க பையன்களுக்கு உதவி இருக்கிறார் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பையனை பற்றியும் மற்றும் இவர்களை பற்றியுமே அற்புதமாக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் கூறியுள்ளார். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.